வணக்கம். இலங்கையோட பொருளாதாரம் மீண்டு வருதுன்னு ஹெட்லைன்ஸ் எல்லாம் சொல்லுது. ஆனா நம்ம தெருமுனையில இருக்கிற சின்ன சின்ன கடைகள், புதுசா தொழில் தொடங்குறவங்களுக்கு நிஜமான நிலைமை என்ன? இன்னைக்கு நாம இலங்கையோட ரெண்டு விண்ண முகங்களை பார்க்க போறோம். ஒன்னு அரசாங்கம் சொல்ற வெற்றி கதை, இன்னொன்னு சின்ன பிசினஸ் பண்றவங்க ஒவ்வொரு நாளும் படுற கஷ்டம். இது ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற பெரிய இடைவெளியை தான் இந்த பகுப்பாய்வுல பார்க்க போறோம்.
சரி, உள்ள போறதுக்கு முன்னாடி இம்தியாஸ் அகமது சொல்ற இந்த ஒரு விஷயத்த கேளுங்களேன். அவர் ஒரு தொழில் முனைவோர், அது மட்டும் இல்ல ஒரு ஆராய்ச்சியாளரும் கூட. அவரோட சொந்த அனுபவம் தான் நாம பேச போற இந்த பிரச்சனையோட ஆழத்தையே நமக்கு புரிய வைக்க போகுது. இது வெறும் கணக்கு வழக்கு நம்பர்ஸ் பத்தின விஷயம் இல்ல, இது நிஜமான மனுஷங்களோட அவங்களோட அன்றாட போராட்டத்தை பத்தினது.
சரி, வாங்க இந்த ரெண்டு பொருளாதாரங்களோட கதைய இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா அரசாங்கமும் சரி, சர்வதேச அமைப்புகளும் சரி, எல்லாம் சூப்பரா போகுதுன்னு கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் இந்த நாட்டோட பொருளாதாரத்துக்கே முதுகெலும்பா இருக்கிற சின்ன தொழில் முனைவோர்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு போரையே நடத்திட்டு இருக்காங்க.
முதல்ல அரசாங்கம் சொல்ற கதையை எடுத்துக்குவோம். அப்பாரமான வளர்ச்சி, GDP உயர்வுன்னு காதுல தேன் வந்து பாயிற மாதிரி வார்த்தைகளை சொல்றாங்க. இதுதான் அவங்க காட்டுற பிரகாசமான ஒரு படம். ஆனா நிஜமான கள நிலவரம் என்ன தெரியுமா? ஒரு தொழில் முனைவோரோட நிலைமை ஒரு பெரிய பள்ளத்தாக்குக்கு மேல ஒரு மெல்லிசான கயிறுல நடக்கிற மாதிரி இருக்கு. கண்ணுக்கு தெரியாது, ஆனா ஒவ்வொரு அடியிலையும் பயங்கரமான ஆபத்து காத்துட்டு இருக்கு. இந்த ரெண்டு உலகத்துக்கும் நடுவுல இருக்கிற அந்த பெரிய பள்ளத்தை தான் நாம இன்னைக்கு எட்டி பார்க்க போறோம்.
சரி, அப்படி என்னதான் தினமும் அவங்க ஃபோர்ஸ் செய்றாங்க? இது நீங்க நினைக்கிற மாதிரி இன்னொரு கம்பெனியோட போட்டி போடுற விஷயம் மட்டும் இல்ல, இது இந்த சிஸ்டமே உருவாக்குற தடைகளை தாண்டி வர்றது. சும்மா கற்பனை பண்ணி பாருங்க, ஒரு கண்ணிவெடி நிறைஞ்ச நிலத்துல நீங்க நடக்கிறீங்க, அடுத்த அடி எங்க வைக்கிறதுனே தெரியாது. அந்த மாதிரி ஒரு நிலைமை தான். முதல் கண்ணி வெடியே கஸ்டம்ஸ்ல தான் புதைச்சு வச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு இம்தியாஸ் அகமது சுற்றுச்சூழலுக்கு நல்லதுன்னு சில மூலப்பொருட்களை இறக்குமதி செய்ய முயற்சி செஞ்சிருக்கார். ஆனா அதுக்கு அவருக்கு பாராட்டு கிடைக்கல, தண்டனை தான் கிடைச்சது. ஏன் தெரியுமா? சில நிர்வாக தாமதங்கள்னால அவர் கட்ட வேண்டிய அபராதம் அந்த பொருளோட மொத்த மதிப்பையே தாண்டிடுச்சு. ஒரு தொழில் முனைவோரை இதை எந்த அளவுக்கு முடக்கி போடும்னு யோசிச்சு பாருங்க. இதுக்கு பேர் தான் மறைமுக வரி, நேர்மையா இருக்கிறதுக்காக நீங்க கட்டுற வரி. இந்த சிக்கலுக்கு ஒரு டெக்னிக்கல் பேர் கூட இருக்கு, பரிவர்த்தனை செலவு சமச்சீரின்மை. பேருதான் பெருசா இருக்கு, ஆனா விஷயம் ரொம்ப சிம்பிள். ஒரு பெரிய திமிங்கலம் சுலபமா நீந்தி போற அதே கடல்ல ஒரு சின்ன மீன் நீந்த எவ்ளோ கஷ்டப்படும், அதே கணக்குதான் இங்கேயும். பெரிய கம்பெனிங்க எந்த பிரச்சனையும் இல்லாம தாண்டி போற அதே கஸ்டம்ஸ் நடைமுறைகள் ஒரு சின்ன தொழில் முனைவோருக்கு ஏகப்பட்ட செலவு, நேர விரயம், கடைசில மன உளைச்சல மட்டும்தான் கொடுக்குது.
அடுத்தது ஒழுங்குமுறை பொறி, அதாவது ரெகுலேட்டரி ட்ராப். சட்டப்படி எல்லாத்தையும் சரியா பண்ணலான்னு முயற்சி பண்றவங்கள இந்த சிஸ்டமே ஒரு பொறி வச்சு பிடிக்குது. எல்லா சர்டிபிகேட், ஃபீஸ், பேப்பர் ஒர்க்னு பாத்தீங்கன்னா அது எல்லாமே பெரிய பெரிய மல்டிநேஷனல் கம்பெனிங்களுக்கு ஏத்த மாதிரி தான் டிசைன் பண்ணிருக்காங்க. சின்ன பிசினஸ் பண்றவங்க இதெல்லாம் சமாளிக்கிறது கிட்டத்தட்ட நடக்காத காரியம்.
இங்க பாருங்க, ஒரு ஷாக்கிங்கான உதாரணம் சொல்றேன். ஒரு புது பிராண்டுக்கு லோகோ ரெஜிஸ்டர் பண்ண சராசரியா 2 வருஷம் ஆகுதாம். 2 வருஷம்! யோசிச்சு பாருங்க. ஒரு சின்ன பிசினஸ்க்கு இது மரண அடி மாதிரி. இந்த 2 வருஷத்துல ஒரு பெரிய கம்பெனி எத்தனை புது ப்ராடக்ட்ட சந்தையில இறக்கியிருக்கும். ஆனா இங்கே ஒரு சின்ன தொழில் முனைவோர் தன்னோட அடையாளத்தை பதிவு செய்யறதுக்கே 2 வருஷம் காத்துக்கிட்டு இருக்கணும்.
அப்போ இயல்பாவே நமக்கு ஒரு கேள்வி வருது. இந்த சிஸ்டம் வேணும்னே இப்படிதான் டிசைன் பண்ணப்பட்டிருக்கா? அதாவது பெரிய ஆளுங்களுக்கு சாதகமா இருந்துட்டு சின்ன சின்ன தொழில் முனைவோரை வெளியே தள்ளுறதுக்காகவேவா? ஏன்னா ரூல்ஸ மதிக்கிறவன் நசுக்கப்படுறான், ஆனா ரூல்ஸ மீறவன் ஜெயிச்சுட்டே போறான்.
மூணாவது போர் பேங்க் கூட தான். சின்ன தொழில் முனைவோர் போடுற டெபாசிட், அவங்க பண்ற டிரான்சாக்ஷன், இத வச்சுதான் பேங்க்குக்கு பணப்புழக்கமே வருது. ஆனா பதிலுக்கு அவங்களுக்கு என்ன கிடைக்குது? எல்லாத்துக்கும் charge, ATM fees, SMS alert fees, transaction ஃபீஸ்ன்னு சொல்லி அவங்களோட லாபத்தை கொஞ்சம் கொஞ்சமா அரிச்சு எடுத்துடுறாங்க. இது ஒரு ஒட்டுண்ணி மாதிரி நம்ம ரத்தத்தை உறிஞ்சுற கதை இல்லையா?
சரி, இதெல்லாம் தனிப்பட்ட தொழில் முனைவோர்களோட பிரச்சனை. இதனால ஒட்டுமொத்தமா இலங்கையோட பொருளாதாரத்துக்கு என்ன ஆகுது? வாங்க பார்க்கலாம். நீங்க ஒவ்வொரு தடவை உங்க கார்டை ஸ்வைப் பண்ணும் போதும் இந்த கதை ஆரம்பிக்குது. நாம ஒவ்வொரு தடவையும் கடைகளை விசா இல்லைன்னா மாஸ்டர் கார்டை யூஸ் பண்ணும்போது அந்த பரிவர்த்தனையில இருந்து ஒரு சின்ன தொகை நம்ம நாட்டை விட்டு வெளியே போய்கிட்டே இருக்கு. பாக்குறதுக்கு இது சின்ன விஷயமா தெரியலாம். ஆனா யோசிச்சு பாருங்க, கோடிக்கணக்கான பரிவர்த்தனைகள் நடக்கும்போது இந்த சின்ன சின்ன கசிவுகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு பெரிய ஓட்டையே நம்ம பொருளாதாரத்துல உருவாக்கிடுது. நம்மளோட மதிப்பு மெதுவா கரைஞ்சிட்டே இருக்கு.
இதோட நீண்டகால விளைவு ரொம்பவே பயங்கரமானது. இந்த மாதிரி சின்ன நடுத்தர நிறுவனங்களை தொடர்ந்து நசுக்கிட்டே இருந்தா கடைசியில என்ன ஆகும்? பொருளாதாரத்தோட நிஜமான உயிரும் ரத்தமும் வெளியேறி அந்த இடத்துல பெரிய பெரிய கம்பெனிகளோட ரத்தம் மட்டும்தான் பாயும். இதனால புது முயற்சிகள் குறையும், வேலை வாய்ப்பு குறையும், கடைசியில நம்ம ஜனநாயகம் கூட பலவீனமாகிடும்.
சரி, இவ்ளோ நேரம் பிரச்சனைகளை பத்தி பேசிட்டோம். இப்போ தீர்வுகளுக்கு வருவோம். ஏன்னா இம்தியாஸ் அஹமத் பிரச்சனைகளை மட்டும் சுட்டி காட்டல, அதுக்கு ஒரு தெளிவான செயல்படுத்தக்கூடிய ஒரு தீர்வுக்கான வழியையும் காட்டுறாரு. வாங்க அது என்னன்னு பார்க்கலாம்.
இங்க ஒரு 6 படி திட்டம் இருக்கு. 1, பிசினஸ் சைஸ்க்கு ஏத்த மாதிரி ரூல்ஸ மாத்தணும். ரெண்டாவது, நேர்மையா மூலப்பொருட்கள் இறக்குமதி பண்றவங்களுக்குன்னு ஒரு கிரீன் காரிடார், அதாவது சிறப்பு வழித்தடம் உருவாக்கணும். மூணாவது, நம்ம நாட்டு பணம் வெளியே போகாம இருக்க ஒரு தேசிய பேமெண்ட் கார்டை கொண்டு வரணும். நாலாவது, இந்த சின்ன நிறுவனங்களை கணக்கெடுத்து அவங்கள சிஸ்டத்தோட பார்வைக்கு கொண்டு வரணும். அஞ்சாவது, உள்ளூர்ல உள்கட்டமைப்பை பலப்படுத்தணும். கடைசியா ஆறாவது, இந்த மாதிரி சின்ன தொழில் முனைவோர்களுக்கு இன்சூரன்ஸ், வரிச்சலுகை மாதிரி சமூக பாதுகாப்பை வழங்கணும். இந்த 6 படிகளும் சின்ன தொழில் முனைவோருக்கும் ஒரு சமமான வாய்ப்பை உருவாக்குறத நோக்கமாக கொண்டது.
கடைசியா நாம ரொம்ப அடிப்படையான ஒரு கேள்விக்கு வரோம். நாம உண்மையிலே எதை உருவாக்க முயற்சி பண்றோம்? நம்மளோட பொருளாதார கொள்கையோட உண்மையான நோக்கம்தான் என்ன?
இம்தியாஸோட இந்த வார்த்தைகள்ல அதுக்கான பதில் இருக்கு. நம்ம கொள்கைகள் பெரிய கம்பெனிகளுக்காக இல்லாம மக்களுக்காக இருக்கணும். ஒரு மரத்தோட பட்டைய மட்டும் பார்த்து பெருமைப்படுறத விட்டுட்டு அந்த மரத்தை தாங்கி நிக்கிற வேர்களை நாம வளர்க்கணும். அந்த வேர்கள் தான் இந்த சின்ன தொழில் முனைவோர்கள்.
ஒருவேளை நாம இந்த வேர்களை கவனிக்காம விட்டா என்ன ஆகும்? நாம ஒரு உள்ளீடற்ற, அதாவது உள்ளுக்குள்ள ஒண்ணுமே இல்லாத ஒரு பொருளாதாரத்தை தான் உருவாக்குவோம். அது தலைப்பு செய்திகள்ல வேணா ரொம்ப வலுவா தெரியலாம், ஆனா அதோட அடித்தளம் ரொம்பவே பலவீனமா இருக்கும். இது ஒரு வெற்று வெற்றி, அவ்வளவுதான்.
அதனால இந்த ஒரு கேள்வியோட நான் இந்த பகுப்பாய்வை முடிக்கிறேன். ஒரு பொருளாதாரத்தோட ஆரோக்கியத்துக்கு உண்மையான அளவுகோல் எது? அது பெரிய பெரிய GDP நம்பர்களா, இல்ல அந்த நாட்டுல இருக்கிற சின்ன சின்ன தொழில் முனைவோர்களோட வளர்ச்சியும் அவங்களோட நல்வாழ்வுமா? பதில் உங்ககிட்ட தான் இருக்கு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்க.